நன்மை பெற நல்வகை செயல்கள் யாதெனில், இளம் வெயில், எரியும் பிணப்புகை, உடைந்த இருக்கை இவைகளை நீக்க வேண்டும். நகம், முடி இவைகளை ஒடிக்கக்கூடாது. நகங்களை பற்களால் கடிக்கக்கூடாது. காரணமின்றி மண்கட்டிகளை உடைக்கக்கூடாது. நகத்தால் புல்லை கிள்ளக்கூடாது. பலனில்லாத செயலை செய்யக்கூடாது. பின்னால் வருத்தம் ஏற்படக்கூடிய செயலை செய்யக்கூடாது. காரணமின்றி மண்கட்டிகளை உடைப்பவன், புற்களை நகத்தால் கிள்ளி எறிபவன், நகங்களை கடிப்பவன், கோள் சொல்பவன், அசுத்தமாக இருப்பவன் முதலானோர் நாசத்தை அடைய வேண்டி வரும். எந்த விஷயமாயினும் தான் சொல்வதையே திருப்பி திருப்பி வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடாது. பிறர் சொல்வதையும் மனதில் வாங்கிக் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். தலைமுடிக்கு வெளியே தெரியுமாறு பூச்சரங்களை சூடிக்கொள்ளல் ஆகாது. எருதின் மீதேறி சவாரி செய்யக்கூடாது. எருதை வண்டியில் பூட்டி அதில் செல்லலாம். வீடாயினும் கிராமப்புறமாயினும் வாயில் மூடப்பட்டிருக்கும் போது வேறு வழியில் ஏறி குதித்து அல்லது பின்வாசல் வழியே நுழையக்கூடாது. இரவில் மரத்தடியில் தங்கக்கூடாது. மரங்களை விட்டு தூரமாக இருக்க வேண்டும். விளையாட்டுக்கு கூட சொக்கட்டான் போன்றவை கூடாது. தன் செருப்பை கையில் தூக்கி கொண்டு போகக்கூடாது. படுக்கையில் அமர்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது. கையில் சாதா உருண்டையை வைத்துக்கொண்டு சிறிது சிறிதாக உண்ணக்கூடாது. உட்காரும் ஆசனத்தின் மீது சாப்பாட்டை வைத்து கொண்டு சாப்பிடக்கூடாது. சூரியன் அஸ்தமித்த பிறகு எள் சேர்ந்த உணவுப் பொருளை சாப்பிடக்கூடாது. ஆடையின்றி உறங்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு கையலம்பாமல் வெளியே போகக்கூடாது. கால்களை அலம்பிக்கொண்டு சாப்பிட உட்கார வேண்டும். கால்களில் ஈரம் உலரும் முன்பே சாப்பிட்டு எழுந்து விட வேண்டும்.
ஈரக்கால்களோடு உண்பவன் தீர்க்காயுளை அடைவான். ஆனால் ஈரக்கால்களோடு படுக்கக்கூடாது. ஆர்த்தபாதஸ்து புஞ்சீனாத் நார்த்தபாதஸ்து சம்விசேத். ஆர்த்தபாதஸ்து புஞ்சானஹ தீர்க்கம் ஆயுரவாப்னுயாத். அடர்ந்த மரங்களோடு இருண்டிருக்கும் காடுகளில் நுழைய முடியாத புதர்களில் நுழையக்கூடாது. தன் மலஜலங்களை கண்ணால் பார்க்கக்கூடாது. கைகளால் நீந்தி நதியை கடக்கக்கூடாது. நீண்ட ஆயுளோடு வாழ நினைப்பவன் தலைமுடிகள், சாம்பல், எலும்புகள், உடைந்த ஓடுகள், பஞ்சு, மண்டை ஓடுகள், உமி முதலானவைகளின் மீது நிற்கக்கூடாது. ஆக இவை நம் வாழ்க்கையில் கடைபிடித்து வந்தோமானால் நல்லவையே நடக்கும் என்று மனு கூறுகிறார். முடிந்தவரை இந்த விஷயங்களை நாமும் அனுசரித்து நல்லன பெறுவோம். நாராயண நாராயண நாராயண.